ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமகையா.
சொல்லுங்க ஐயா.
annamalai வந்து ஒரு பக்கம் வந்து மாட்டுக்கு சாணம் அள்ளுறாரு, அந்த சனாதனன் போஸ்ட் பண்ணிருக்க ஒரு திமுக கபோதி.
சரி சரி, நக்கல் பண்ணிருக்கானுங்களா?
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதே annamalai வந்து ஐபிஎஸ்ஆ இருக்காராமா, அதுக்கு பேர் வந்து திராவிட மாடலாமா.
ம் சரி சரி.
இது என்ன இது எனக்கு தெரியல. ஏன்னா இருங்க இருங்க இருங்க, பெத்த தாய் கொடுக்க முடியாத ஒரு பால், பால் வத்தி போச்சுன்னா கூட கொடுக்க கூட கொடுக்க முடியாத ஒரு பாலை வந்து தாயா இருந்து அந்த மாடு வந்து பால் கொடுக்குதுங்க.
இவன் ம் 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 அட நீ போ, அட போ, இங்க ஒரு கொஞ்சம் அமைதியா இருங்க, என்ன பேச விடுங்க.
உண்மை அதுதானே? நீங்க குடிச்சிருப்பீங்க, நான் குடிச்சிருப்பீங்களா? அத கேவலப்படுத்துறாங்க.
ஏன் சொல்றேன் கேளுங்க ஐயா. இவனுங்க மாட்டு மாட்டு பாலை மட்டும் குடிக்க மாட்டானுங்க, மடுவை அறுத்து தின்றுவானுங்க. இவனுக்குலாம் என்ன இறக்க சிந்தனை இருக்கு இந்த கும்பலுக்கு?
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
நான் என்ன கே நான் என்ன கேட்கிறேன், மாட்டு மடுவை திங்கிறவன்கிட்ட போய் நீங்க நியாயத்தை பேசுனீங்கன்னா அவன் அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன புத்தி இருக்கும்? அவனுக்கு நரகத்துல வந்து நாசமா போகக்கூடிய ஆத்மா அவனுக்கெல்லாம். அவனுக்கு பேசாதீங்க, வயிறு எரியுது. இங்க பாருங்க, அது பரம்பரை அன்னைக்கே சொல்லிட்டேன். எங்க அப்பா அதான் சொன்னான், நாலு காலு ஜீவ செந்து நாட்டில் இல்லை ஓட்டமடா கங்கை பால் வற்றுமப்பாங்க. கங்கை புனித கொண்ட நாலு கால ஜீவ சந்து விட்டு வைக்க மாட்டா, புடிச்சு தின்றுவானுங்க. நான் என்ன கேட்கேன், ஏன்டா சனாதனம் இப்ப சாணி எழுறவன்லாம் சனாதனம்னா அப்போ நீ என்ன இந்து மொத்தத்துல நீ இந்து மதத்தை மொத்தமா நீ கேவலப்படுத்த, அதை விட்டுரு.
சரி
அப்ப நீ மா இப்ப ஏழைப்பாளி விவசாயி அவ்வளவு நேரமே மாடு மேய்க்கிறான், அப்ப எல்லாம் நீ அவங்கள கேவலப்படுத்தலாம். அப்ப சாணி எழுறவங்களாம் உனக்கு கேவலமா கேவலமா சொல்லு? சாணி எழுறது பெரிய புனிதம். நான் என்ன கேட்கேன், சரி திராவிடம் ஐபிஎஸ்னா அப்ப எல்லா உலகத்துல பூமியில பிறந்த அத்தனை பேருமே ஐபிஎஸ் ஆயிட்டா யாரு விவசாயம் பண்றது, யாரு மாடு மேய்க்கிறது, யாரு துணி தைக்கிறது சொல்லுங்க? இவனுக்கு என்ன மூ என்ன மூளையில இருக்கானுங்கன்னு தெரியல. புரியுதா உங்களுக்கு?
ஐயா, ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா?
அறிவில்லாத ஜனம். இங்க பாருங்க.
சின்ன கேள்வி.
ம்
அந்த சனாதனம் அந்த பேரை மட்டும் எதுக்கு வச்சுக்கிற? உன் பேரை மாத்திக்க.
ஆஹ் அது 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 கொஞ்சம் அது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது, அதெல்லாம் வச்சுக்குவானுங்க. ஏன்னா மற்ற வேற பேரை மாத்திரம் மண்ணா போயிருவானுங்க. அது கூட அவனுக்கு சனாதனம் தேவைப்படுது. எப்படி சனாதனம் சனாதன பேரை வச்சா ராசி அவனுக்கு புரிஞ்சு புரி
ஊரை ஏமாத்தி, ஊரை ஏமாத்தி நீ கவர்மெண்ட்ல வந்து இலவசத்தை வாங்க முடியாது.
சரி சரி இங்க பாருங்க. சரி அதெல்லாம் விடுங்க. இங்க பாருங்க, சாணி எழுறது பெரிய புனிதம். எங்க அப்பன் பரம்பொருள் பகவான் இறைவனை மாடு மேய்ச்சிருக்கான், ஆடு மேய்ச்சிருக்கான். அதான் எங்க அப்பன் சொல்றான் பாருங்க, அஞ்சாடு மேய்த்தடைத்த உங்கள் ஆனந்த கோன் வந்தேனடா, உன் கூடாரத்து குள்ளிருந்து குலதீட்சை செய்திடுவேன், நான் பாவி பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆகாது.
ஆனந்த கோன், ஆனந்த கோன்,
பரம்பொருள் சொல்றான், டே நான் மாடு மேய்ச்சடாங்க, அஞ்சாடு மேய்த்தடைத்த ஆனந்த கோன் வந்தேன். அப்போ எங்க அப்பன் பகவான் கிருஷ்ணன் ஆனந்த கோன், கோன் என்றால் யாதவர்கள், புரியுதா உங்களுக்கு?
ஆனந்த கோன், அதுக்குரிய விவரத்தை சொல்லுங்களேன். ஆஹ் கோன்னா யாரு?
யாதவர்கள் அந்த அந்த கோன், அந்த யாதவ குலத்துல நான் வந்தேன்.
கோ. ஆஹ்
அப்படிங்கிறான். புரியுதா உங்களுக்கு?
சரி.
அதான் அதை தான் தெளிவா சொல்றான். தெய்வகி வயிற்றிலுற்று ஸ்ரீகிருஷ்ணர் எனவே தோன்றி வைவசு தேவன் பெற்ற மனுவன வளங்கள் நாட்டி நெய்யிடை வழியில் சேர்ந்து நெருடிடுமா ஞாலம் செய்து செய்தவர் கஞ்சன் தன்னை ஜெயித்ததும் கேட்டீர்கள். அன்னைக்கு கம்சனை கொண்டானா எங்க அப்பன்? அன்னைக்கு அன்னைக்கு எந்த குலத்துல வந்து அதை சொத பெருமையா சொல்றான்.
ஆமா.
தெய்வகி வயிற்றிலுட்டு ஸ்ரீகிருஷ்ணர் எனவே தோன்றி அந்த நாமம் கொண்டு வந்தேன் இந்த உலகத்துல, ஆயர் குலத்துல ஆத யாதவர் குலத்துல வந்தேங்க. அப்ப நீ சாணி எழுறவன் அன்னைக்கு நீ சாணி எழுறவனை நீ கேவலமா சொன்னா அப்ப நீ ஒட்டுமொத்த யாதவ சமுதாயத்தை நீ இழிவுபடுத்துறியா?
ஆ.
கே இது கேட்கணுங்க இது. அப்ப சாணி எழுறவனுக்கு எங்க அப்பா கூட இன்னைக்கு நான் நாடார் தான், எங்க அப்பா இன்னைக்கு பணம் ஏறுறாரு, மாடு மேய்க்காரு. இன்னைக்கு எண்பது வயசு அந்த மனுஷன் எண்பது வயசுல பனை மரம் ஏறி இன்னைக்கும் பிழைக்காரு. அப்போ இங்க பாருங்க, இவனுங்க வந்து இங்க பாருங்க தின்னுட்டு நண்டு கொளுத்தா பொந்துல கிடக்காங்க மாதிரி இவனுக்கு வறுமைனா என்னன்னு தெரியுமா, பசினா என்னன்னு தெரியுமா, எதுவும் தெரியாத கும்பல் இவனுங்க.
ம்.
சும்மா ஏ ஏசி ரூம்ல உட்காந்துட்டு எதையோ பேசுறது.
ம்.
அட படுவாயிலே, நீ முற்பிறவியில் செஞ்ச புண்ணியத்துக்கு தான் அந்த ஏசி ரூம்ல வாழ்க்கை உனக்கு. இப்ப நீ செஞ்ச பாவ மூட்டைக்கு அட பாவிகளா, நீ ஆடு மாடு கோழி பன்னி நாயின்னு இழி மாடு இல்ல உனக்கு, மாட்டு மாடு புண்ணிதம் அது கிடைக்காது உனக்கு, இழி பன்றியா நீ பிறக்க வேண்டியிருக்கு. நான் சொல்லல, எங்க அப்பா கிருஷ்ணன் சொல்றான், ரஜசி பிள்ளையும் கத்வா கர்ம சங்கீசு ஜாயதே ததா பிள்ளைன்னு தமசி மூடை யோனிசி ஜாயதங்க. அந்த இந்த பயல்களுக்கெல்லாம் அந்த அந்த இந்த மாதிரி அக்கிரமம் முடிச்சு அநியாயம் பண்ற பயல்களுக்கெல்லாம் இவங்களுக்கு என்ன தண்டனையா? சனாதனத்தை கேவலமாப்படுத்துற பயல்களுக்கு இறப்புக்குரிய மண்ணுலகில இவனுடைய ஆத்மா மீண்டும் இந்த இந்த உடல்ல இருந்து வெளியில போனதுமே நரகத்துல ஆக்கின அதுக்குண்டான தண்டனை அனுபவித்த பிறகு இந்த மண்ணுலகில புழு விலங்கு பறவை விருட்சம்னு இழிபிறவி அடைவான்னு பகவான் சொல்றான்.
ஆ.
அதே மாயகிருஷ்ணன் சொல்றான், அந்த மாடு மேய்ச்சவன் சொல்றான், அந்த சனாதனவாதி சொல்றான். எப்படி? அதனால இவனுக்கு annamalai கேவலப்படுத்தலைங்க, இவனுக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளையும் கேவலப்படுத்துறான், உங்களையும் கேவலப்படுத்துறான், என்னையும் கேவலப்படுத்துறான். ஏன் நானும் மாடு மேய்ச்சிருக்கேன். அதனால புரிஞ்சுடுங்க, மாடு மேய்க்க அதனால மாடு மேய்க்கிற புனிதங்க அது இவனுங்களுக்கெல்லாம் தெரியுமாங்க?
ஐயா நானும் மாடு மேய்ச்சிருக்கேன்.
இவனுங்களுக்கு இறைவனே.
இன்னும் சொல்லட்டுமா? நான் ரெண்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் எப்பவும்.
உம் சரி ஐயா, அதை விடுங்க, இன்னும் இன்னும் கேட்டுக்கோங்க. அப்போ இவனுக்கு இந்த சனாதன தர்மத்தை பழிக்கிற இந்த கும்பலுக்கு என்ன தண்டனையா அதையே எங்க அப்பன் பகவான் தெளிவா சொல்றான். மனுமொழி இதுவாம் என்று மதத்துடன் பேசுவோர்க்கு இனிதல்ல வீண்தான் என்று இயம்பிய பயனர் தன்னை புனிதவள் துர்க்கை சென்று கொன்றவள் நரகம் பூத்தி கனிதுடன் துர்க்கை வாரி கடல் தீர்த்தமாடுவளை. பிள்ளைகளே கவலைப்படாதீங்க, யார் கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி சனாதன தர்மத்து நூல்களை கடவுள்களை சனாதன நம்பிக்கையில எவெல்லாம் கொச்சப்படுத்துறானோ இந்த கும்பலை அழிக்கிறதுக்கு தான் நான் துர்க்கை படைச்சேங்க. இந்த துர்க்கை என்ன பண்ணுவாளாம், எமன் இவனுங்களை போய் பிடிக்க மாட்டானா, துர்க்கை போய் புடிச்சிட்டு போய் இவன் ஆத்மாவை, இறப்புக்கு அப்புறம் ஆத்மாவை துர்க்கை தான் பிடிப்பாளாம். புடிச்சிட்டு கொண்டு நரகத்துல வீசிட்டு அவ கடல்ல குளிச்சுட்டு போவாளாம். கனிதுடன் துர்க்கை வாரி கடல் தீர்த்தம் பரம்பொருள் சொல்றான், அப்பா சொல்றாங்க. அப்போ விடுவானா இவனுங்களை? அதையும் சாமி சொல்றான். இந்த கும்பலை என்ன பண்ணுவானா சாமி சொல்றான், ஒடுங்கி விட்டேன் ஆடு மேய்த்து ஒரு பலனும் கண்டதில்லை, இனி கடுவாய்க்கு இரையாக காட்டி கொடுத்திடுவேன், கும்பி கொதிக்குதடா எனக்கு இனி குடியிருக்கலாகாது, போவேன் கைலாசம் பின்னாடி மாதத்திலே பின்னாடி முன்னாடி முழுதையாதே ஆடியானேன், கண்ட கோவில் தெய்வம் என்று கையெடுத்தால் பலனும் உண்டோ. எங்க அப்பன் வருந்தி பாடுறான்.
பிள்ளைகளே, இந்த அயோக்கிய பயல்களை ஒடுங்கி விட்டு ஆடு மேய்த்துனா இந்த இவனுங்களை மேய்ச்சி ஆடுன்னு எடுத்துக்கூடாது. இந்த கும்பல் அந்த அயோக்கிய பயல்களை மேய்ச்சி மேய்ச்சி இவனுக்கு எத்தனையோ புத்தி சொன்ன இவனுக்கு எவனும் கேட்கல. அதனால இவனுக்கு அத்தனை பயலுடைய ஆத்மாவை விட்டு நரகத்துல கடுவாய்க்கு இரையா போடுறேங்கிறான். உடல் தான் இது, ஆத்மாலியாது. அந்த கடுவாய் என்ன பண்ண ஆக்கினி விட்டு கடிச்சு கோதற இவனுங்களை. இவனுக்கு என்னமோ செத்து போனா எல்லாம் முடிஞ்சிருதுன்னு நினைச்சிருக்கான். அட பாவி, செத்துக்கு அப்புறம் தான்டா உன்னுடைய ஆத்மா வெளியே வருது. அந்த ஆத்மாவுக்கு தாண்டா ஆக்கினை உண்டு. இந்த உடல் ஒரு இயந்திரம் தான். இந்த உடலுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த உடல்ல இருக்க ஆத்மா தான் எல்லாத்தையும் அனுபவிக்குது. வலி, வேதனைகள், இன்ப துன்பம் எல்லாத்தையும் இந்த ஜீவாத்மா தான் அனுபவிக்கிறான்.
ஆ.
இந்த ஜீவாத்மாவுக்கு அவ்வளவு தண்டனை இருக்கு. அதனால இந்த சனாதன தர்மத்தை பழிக்கிற இந்த படுபாவிகளுக்கு அவ்வளவு பெரிய ஆக்கினை இருக்குன்னு எங்க அப்பன் பகவான் அந்த மாடு மேய்ச்சவன் சொல்றான். விடுவானா இவன? தெய்வகி வயிற்றிலுற்று ஸ்ரீ கிருஷ்ணர் எனவே தோன்றி வைவசு தேவன் பெற்ற மனுவன வளங்கள் நாட்டி நெய்யிடை வழியில் சேர்ந்து நெருடிடுமாம் ஞாலம் செய்து செய்தவன் கஞ்சன் தன்னை கொன்றதும் கேட்டிலிரோ. எங்க அப்பன் அன்னைக்கு தெய்வகி வயிற்றில் விட்டு ஸ்ரீகிருஷ்ணனுக்கு நாமம் கொண்டு இடையர் குலத்தில் வந்தான், யாதவர் குலத்தில் வந்தேன்னு அழகா சொல்றான். பகவான் சொல்றான், வந்து நான் கம்சனை அழித்தேங்க. அந்த கம்சன் அழிச்சவனுக்கு இவனுக்கெல்லாம் ஏமாத்துறேன் கொசு அட மூட்டை பூச்சியா நசிக்கிடுவான்.
ம்.
இவனுக்கு ஏமாத்துறான் அந்த கும்பல். இவனுக்கு என்னையா தெரியும்? இவன் நான் என்ன கேட்கிறேன், நீ தொடர்ந்து சனாதன தர்மத்தை பழிக்கிறானுங்க ஐயா. ஐயோ ஐயோ, சனாதனம் உனக்கு என்னடா பண்ணிச்சு? உன் வாயில மண்ணையாடா அள்ளி போட்டுச்சு. ஏன்டா சனாதனம் ஒழுக்கத்தை கடைபிடிக்க சொல்லுதுடா, உங்ககிட்ட அது இருக்குதா சொல்லு. அதனால இங்க பாருங்க, ஆஹ் இவனுக்கு சனாதன தர்மத்தை சொன்னா இவனுக்கு, அதனால இங்க பாருங்க ஐயா, பஞ் இந்த பாருங்க பிரகிருதியில எவன்
மண்ணள்ளி போல சோறு போட்டிருக்கு நிறைய. ஏன்னா வயிறு வளர்க்குறேன் ஒருத்தன். கருப்பு சட்டை போட்டு ஒரு நாய் ஒண்ணு வயிறு வளர்க்குறது இல்ல.
சரி இங்க பாருங்க, தனி மனித விமர்சனத்தை விடுங்க, எல்லாம் அப்பா பாத்துக்கிடுவாரு.
ஆஹ்
அப்பா சொல்லிட்டான், நான் பாத்துக்கிறேன் மகனே.
சனாதானம் சனாதனம் சொல்லிட்டு வயிறு வயிறு வளர்க்குறாங்களே.
இல்ல இங்க பாருங்க, இந்த இதே மாதிரி கொடுமையை தாங்க முடியாம தான் தேவர்கள் மண்ணுலகில நல்ல சாதுக்கள் நல்லவர்கள் annamalai போல இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கான், நல்லவன் கோடிக்கணக்கான இருக்கான். அந்த நல்லவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு தேவர்கள் போய் எங்க அப்பன் பார்க்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கான் பாருங்க, பரந்தாமன், அவன்கிட்ட போய் முறையிடுறான்.
ம்.
தேவலோகத்துல உள்ள தேவர்கள் போய் முறையிடுறான், ஐயா எம்பெருமானே நாராயணா, களி இடுக்கம் தாங்க முடியாம சாதுக்கள்லாம் கஷ்டப்படுறானுங்க, களி பயல்கள்லாம் அந்த இவங்களை கொடுமைப்படுத்துறான். அப்போ நீ இவனை எப்பையா அழிப்ப இந்த கும்பல் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க அப்பன் நாராயணன் அந்த பள்ளி கொண்ட பெருமாள் சொல்றான் பாருங்க, வாரி வரம்பை விட்டு வையகத்தில் வாராமல் காரியமாய் பள்ளி கடலில் துயில்வன். அந்த கடலில் துயின்று கொண்டிருக்க எங்க அப்பன் பரம்பொருள் சொல்றான், தேவர்கிட்ட சொல்றான், இந்த படுவாயில எப்படி அழிப்பானா? எல்லாம் சான்றோர் கையாலே எள்ளு நீரும் களிக்கிரைத்து பொல்லா களியை நரகமதில் புக்க அடித்து பேயோடு கொள்ள விடைகள் கொடுப்பேன் நான் கூண்ட சான்றோர் கையதிலே வல்லோர் புகழும் தேவர்களே மனமது சடைய வேண்டும். தேவர்களே போய் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன். சான்றுக்கு சாதுக்கள் கையில நான் ஆட்சியை கொடுத்து ஒரு நாள் இந்த இந்த கும்பல அத்தனை பயல்களையுமே நானே இவனுக்கு அழிப்பாங்க. பரம்பரையில இவனுக்கு தண்டனை கொடுப்பானா, இவங்களை கொன்னு சாதுக்கள் கையில திவசம் பண்ண வைப்பானா. யார் சொல்றா? பெருமாள் சொல்றான். அவனுக்கு அவன் பாத்துக்குவாயா, நம்ம ஏன் அவனுக்கு இவனுங்களை பேசிக்கிட்டு? இங்க பாருங்க, எவனுங்க பாருங்க, எவனும் தப்ப முடியாது. ஆனா இரணியன் குடலை உருவனா இவெல்லாம் ஏமாத்தனையா.
சொல்லுங்க? இவன் ஏமாத்திரம் எத்தனை அசுரன்களை விட்டானா? அதனால எங்க அப்பன் பெரியவன், அவன் கிட்ட இருந்துங்க பாருங்க, எவனும் தப்ப முடியாது. அன்னைக்கு துரியோதனனை கொன்னது எப்படி கொன்னா, ஐவர்க்கு தூதனாகி அங்கும் இங்கும் ஓடி சென்று மைகுழல் சிலர்கள் தம்மை மனங்களும் மிகவே செய்து செய்துரியோதனனை கொண்ட செய்தியும் கேட்டில். எங்க அப்பன் கிருஷ்ணன் சொல்றான், அன்னைக்கு பஞ்சபாண்டவர்களுக்கு தூது போனேன், அப்போ நான் கல்யாணம் பண்ணி எங்க கோட்டையை ஆண்டவன் மைகுழல் சிலர்கள் தம்மை அன்னைக்கு யாதவர்குல பெண்களை மணந்தேன். மணந்து விட்டு பார்த்தேன், இவன் துரியோதனன் பண்ற அநியாயம் தாங்க முடியல, போட்டு தள்ளிட்டேங்க பஞ்சபாண்டவர் பஞ்சபாண்டவர்களை வச்சு. அதனால இங்க பாருங்க, சனாதனத்தை பழிக்கிற கும்பல் எவனும் தப்ப முடியாது. இவனுக்கு மாட்டை சாணிய அல்றவனை கேவலமா சொன்னா இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் மாட்டு சாணி அள்ளிட்டு இருக்கான். அப்ப நீ மொத்த பேரையும் நீ கேவலப்படுத்துற, இதானே உண்மை? நீ சனாதனத்தை கேவலப்படுத்தலப்பா, மாட்டு சாணி அள்ளுறது சனாதனம்னா நீ ஒட்டுமொத்த மக் ஏ விவசாயிகளுடைய மனசை நோ நோகடிச்சிட்ட.
ம். ம்.
சொல்லுங்க. இன்னைக்கு வேளாளர், இன்னைக்கு பாருங்க, கொங்கு வேளாளர் கவுண்டரு ஃபுல்லாவே அவங்க வந்து என்ன பண்றாங்க, விவசாயம் தான், எல்லாம் மாடு வச்சிருக்காங்க. அப்போ சொல்லு, நீ யாரை கவலை, நீ நீ annamalai மட்டும் கவலைப்படுத்தல, நீ எல்லா சமுதாயத்தையும் நீ கவலைப்படுத்துற. அதனால இது தவறு. இந்த தவறுக்கு இறைவன் இவனுங்களை தண்டிப்பான். எங்க அப்பன் பாத்துக்குவாங்க. எங்க அப்பன் பிடியில இருந்து ஒருவனும் தப்ப முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதான் சொன்னான், காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காணா பெருவெளியோன் அவரவர்கள் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவேனடாங்க. பிள்ளைகளே, நான் கண்ணுக்கு தெரியாத மறைபொருள் எங்க இருக்கும் பரபிரமம் விடுவானா? எல்லா கணக்கும் என்கிட்ட இருக்குங்க. இவனுக்கு எவனும் தப்ப முடியாது. இவனுக்கு இன்னைக்கு ஆட்சியை கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இவன் முற்பிறவில செஞ்ச நல்ல தான தர்மத்துக்கு இவனுக்கு ஆள்ற பா பவிச கொடுத்துருக்கான். இப்ப செய்யறதெல்லாம் பாவ முட்டை. இங்க ஒரு மந்திரி, ஒரு எம்எல்ஏ, அதுக்கு மேல உள்ள பதவியில் இருக்கவன், அதுக்கு மேல உள்ள பதவியில் இருக்க எவனும் தப்ப முடியாது. புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஆஹ் அதனாலயா எல்லாம் எங்க அப்பன் பகவான் பாத்துக்குவான், அவனுக்கு மறைவா எதுவும் இல்லை.
சரிங்க, சரிங்க.
அதனால கோமாதாவை கும்பிடுங்க. அதனால இந்த கலியுகத்துல இப்படிதான் இருக்கும். அதையும் எங்க அப்பன் சொன்னாங்க, காராம்ப சுபதனை கங்கை கரையில் கொல்ல கண்ட கலியாச்சே சிவனேயா. காராம்பசுவை கங்கை கரையில் கொள்வானா? அவ்வளவு பெரிய கொடுமையான காலங்கள் வரும்னா இன்னைக்கு வந்துருச்சு, இன்னைக்கு நடக்குது. இப்படி வரக்கூடிய சூழல்ல இந்த கலியுகத்தை நான் அழிப்பேன்னு சொன்னான். அதனால விரைவில் இந்த கலியுகம் அழிந்து தர்மயுகம் வரும். தர்மயுகத்துல சாதுக்கள் மட்டும் அலங்கரிப்பார்கள், அவர்கள் மட்டும்தான் இருப்பான். அதுக்குள்ள இந்த பயல்கள் அவ்வளத்தையும் கொண்டு அங்க நரகத்துக்கு கொண்டு போயிருவான். புரியுதா உங்களுக்கு? அது நான் சொல்ல, எங்க அப்பன் சொல்றான், ஆதியாம் வைந்தராசர் அருள் சங்கோல் ஏந்தி தர்ம சோதியின் ஒளி போல் ரத்தினம் துளங்கிய முடியும் சூடி நீதி போல் தர்ம நியாய நெறி புரிந்த அரசையாள சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னைய வருத்தி சொல்வார். சனாதன தர்மத்து பிள்ளைகளை அப்படியே பூ போல தர்மயுகத்துக்கு எடுத்துக்கிறான். நல்ல பிள்ளைகளை எடுத்து அவனுக்கு செங்கோலை கொடுத்து ஆள வைப்பேன். இறைவன் சொல்றான், சொர்க்கத்துக்கு இணையா இருக்குமா அந்த பூலோகம்? அங்க வந்து நீதிமன்றம் இருக்காது தர்மயுகத்துல, காவல் காவல் நிலையம் இருக்காது, ராணுவம் இருக்காது, எந்த எல்லை நாட்டுக்கு நாட்டு எல்லை இருக்காது. ஏன்னா எல்லாம் நல்லவன் மட்டும் தான் பூமியில இருப்பான்.
நீங்க தங்கத்தையே போட்டாலும் ரோட்ல அங்கதான் கிடக்கும், எவனும் எடுக்க மாட்டான். நோய் நொடிகள் கிடையாது. அந்த வஸ்து அது நல்ல பிள்ளைகளுக்கு கொடுப்பேங்கிறான். நான் சொல்லல, எங்க அப்பா சொல்றான். கலியுகம் அழியிற வரையிலும் இப்படிதான் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. சனாதனத்தை எந்த கொம்பனாலையும் ஒண்ணும் கிழிக்க முடியாது. ஆனா சனாதனத்தின் நூல்களை நீ ஒண்ணு வேண்டாம். எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை நீ வந்து ஒண்ணு வேண்டாம், நீ காதுல கேளு. உனக்கு படிக்க நேரம் இல்லையா? எங்க அப்பா சொல்றான் பாருங்க, வாசி வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமாடாங்கிறான். இப்ப நான் திருவாசகத்தை சொன்னேன்னா எங்க அப்பாவுடைய வாசகம், நீ அதை கேட்டாலே உன்னுடைய பாவம் தொலைங்கிறான், உனக்கு பூரணங்கள் எல்லாம் கிடைக்கும், உனக்கு மோட்சமும் கிடைக்குங்கிறான். அதை தான் சொன்னான், தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசைமே சொன்னோம், கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றோர் தொலைத்தனர் பிறவிதனை. எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை காதுல கேட்டால் புண்ணியம். நீ கோயில போய் உருண்டு கும்பிடாண்டா, புரண்டு கும்பிடாண்டா, சஷ்டி விதற விரதம் இருக்க வேண்டாம், நீ பூக்குழி இறங்க வேண்டாம், ஆடு வெட்டாண்டா, கோழி வெட்டாண்டா, பன்னியை வெட்டாண்டா, ஒண்ணும் பண்ணாண்டா. எங்க அப்பாவுடைய திருவாசகத்தை நீ காதுல கேட்டாலும் உனக்கு அவ்வளவு பலன் இருக்கும், பாவங்கள் மன்னிக்கும் மோட்சம் கிடைக்கும். அதனால அதுக்கு தேடுங்க, இவனுங்களை விட்டு தெள்ளுங்க, இவனுங்களை அவன் பாத்துக்கிடுவான், அவன் பாத்துக்கிடுவாங்க. சரிங்களா? நம்ம annamalai விடுங்க, annamalai என்ன பண்ணுவார் பாவம்.
சரிங்க ஐயா.
எங்க அப்பா மாய கிருஷ்ணன் பாத்துக்குவான். நம சிவாய.
நம சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம்.
உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளே. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.